பல்வேறு நம்ப முடியாத அதிர்ச்சிகரமான பல்வேறு செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கிறதா பார்க்க முடியுது. அதுல ஒன்று தான் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சியும் நடிகர் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றி கழகமும் ரெண்டு பேரும் இணைந்து வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திப்பார்கள் என்கின்ற ஒரு செய்திகள் விவாதமாகி கொண்டிருக்கக்கூடிய நிலையில தான் தமிழக வெற்றி கழகம் வருகின்ற விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலும் ஊராட்சி மன்ற தேர்தலிலும் நாங்கள் போட்டியிடுவதில்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தான் எங்களுடைய இலக்கு, அதுவரை எந்த கட்சிக்கு நாங்கள் போட்டி எந்த தேர்தலையும் போட்டியிட போவதும் இல்லை, ஆதரவும் இல்லை என்கின்ற தன்னுடைய கட்சி நிலைப்பாட்டை அறிவித்திருக்கிறார்கள். இதன் மூலம் நாம் தமிழர் கட்சியோடு தமிழக வெற்றி கழகம் எந்த விதத்திலும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்பதை இந்த அறிக்கை உறுதி செய்கிறதா? நாம் தமிழர் கட்சியும் தமிழக வெற்றி கழகமும் சீமானும் விஜயும் சந்தித்து பேசியதாக சொல்லப்படுகின்ற செய்திகள் உண்மையா? அதே போல நாம் தமிழர் கட்சியினுடைய சீமானுடைய அறிவாசனாக கருதக்கூடிய தமிழ் தேசியத்தினுடைய மூத்த தலைவர் பெ மணியரசன் அவர்கள் விஜயினுடைய அரசியல் வருகையை குறித்தும் நடிகர்கள் அரசியல் குறித்தும் மிக கடுமையான விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார், கடுமையான எதிர்ப்பை பதிவு செஞ்சிருக்கிறார். பெ மணியரசன் அவர்கள் பேசியது என்ன? சீமான் அவர்கள் தன்னுடைய வழிகாட்டியாக பேசக்கூடிய பெ மணியரசன் அவர்களா அல்லது விஜய் அவர்களா என்று வந்தால் சீமான் யார் பக்கம் என்பதை குறித்து இந்த காணொலியில் முழுமையாக பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களும் நடிகர் விஜய் அவர்களும் ஒன்றாக இணைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திப்பார்கள் என்கின்ற ஒரு பேச்சுவார்த்தை தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாங்கள் போட்டியிடப் போவதில்லை, எந்த கட்சிக்கும் ஆதரவில்லை என்று சொல்வதன் மூலம் நாம் தமிழர் கட்சிக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் இடையில் எந்த பேச்சுவார்த்தைகளும் இல்லை, இதெல்லாம் தம்பிகள் கட்டுகின்ற கட்டு கம்பிகள் என்று ஒரு விமர்சனங்கள் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில தான் இந்த இந்த செய்திகள் உறுதிப்படுத்துது. இது எந்த விதத்திலும் ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தை இல்லை என்றது சொல்வதை தான் ஒரு தரப்பினர் சொல்றாங்க. ஆனால் நடந்தது என்னமோ வேறு ஒன்றாக தான் இருக்கிறது என்ற தகவலும் வருகிறது. அதாவது நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடிகர் விஜய் அவர்களும் இருவரும் ரகசியமாக சந்தித்து வருகின்ற வருகின்ற தேர்தலில் நாம் இருவரும் சேர்ந்து தேர்தலை சந்திக்கலாம் என்று விஜய் சொன்னதாகவும் அதை சீமான் அவர்களும் பரிசீலிப்பதாகவும் சொன்னதாகவும் தான் செய்திகள் வருகிறது. எந்த அளவுக்கு அப்படின்னா, நடிகர் விஜய் அவர்கள் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி எட்டு சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள், எப்படியாவது அவர்கள் அடுத்த தேர்தலில் ஒரு பத்து சதவீத வாக்குகளை பெறுவார்கள், நமக்கு ஒரு பத்திலிருந்து பதினைந்து சதவீதம் ஓட்டுகள் இருக்கும்போது நம்மால் ஒரு வலிமையான கட்சியாக இன்றைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுகவை வீழ்த்துவதற்கு நாம் தனியாக போட்டியிட போட்டியிட்டு வெல்ல முடியாது. எனவே நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பத்து சதவீத வாக்குகள் இருக்கிறது மூலம் நம்மால் ஒரு கடுமையான டஃபை கொடுக்க முடியும். இன்னும் சில சின்ன கட்சிகளெல்லாம் சேர்த்து கொண்டால் நம்மால் ஒரு திமுகவை வீழ்த்த முடியும் என்கின்ற கணக்கில் நடிகர் விஜய் அவர்களும் சீமான் அவர்களும் பேசிக்கொண்டதாகவும் அது இந்த செய்திகள்லாம் வெளிவந்திருக்கிறதா பார்க்க முடியுது. இதன் மூலம் நாம் தமிழர் கட்சியும் சீமான் அவர்களும் இப்படியான கூட்டணி அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறதை தான் நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளர்கள் தொடர்ந்து சீமான் சீமான் குறித்தும் விஜய் அவர்கள் குறித்தும் இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள் குறித்தும் பல்வேறு செய்திகளை பேசிக் கொண்டிருக்கிறதா பார்க்க முடியுது. சீமான் அவர்கள் ஏற்கனவே இத்தனை இத்தனை ஆண்டுகளாக நாங்கள் யாரோடும் கூட்டணி இல்லை, நடிகர்கள் அரசியலே முற்று முழுதாக எதிர்த்து வந்த சீமான் இப்பொழுது கூட்டணி நோக்கி போக வேண்டிய போக வேண்டிய தேவை என்ன வந்தது என்பதை நம்ம இந்த இடத்துல பார்க்க வேண்டியது இருக்கு. அதுல குறிப்பாக நாம் தமிழர் கட்சி கடந்த தேர்தலில் எட்டு சதவீத வாக்குகளை பெற்றிருந்தாலும் இந்த எட்டு சதவீத வாக்கு என்பது ஒரு நான்கு சதவீதம் சீமானுடைய பேச்சுக்காகவும் நாம் தமிழர் கட்சியினுடைய செயல்பாட்டுக்காக வந்ததாக இருந்தாலும் ஒரு நான்கு சதவீத வாக்குகள் ஒரு மாற்றத்திற்கான வாக்குகளாக தான் அது இருக்கும். கமலஹாசன் அவர்களுக்கு விழுந்த வாக்குகளாக இருக்கட்டும், விஜயகாந்த் அவர்களுக்கு விழுந்த வாக்குகளாக இருக்கட்டும், இதெல்லாம் ஒரு மாற்றத்தை நம்பி விழுகின்ற வாக்குகள். அப்படி இருக்கும்போது இந்த மாற்றத்திற்கான ஓட்டுகள் ஒரு நிரந்தரமாக இருக்கிறது இல்லை. எப்பவுமே ஒரு தேர்தல் வரும், இன்னொருவர் வரும்போது அவரை நோக்கி போகும். தொடர்ந்து தோல்விகளை சந்தித்து வந்திருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு இந்த ஓட்டு நிரந்தரமாக இருக்காது. எனவே அடுத்து விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரும்போது அவரை நோக்கி இந்த வாக்குகள் போய்விடும். எனவே நாம் தமிழர் கட்சி தன்னுடைய வாக்கை தக்க வைத்துக் கொள்வதற்கும் அதிகமான ரசிகர் பலத்தோடு விஜய் கட்சியோடு இணைந்து செயல்படுவதன் மூலம் ஒரு வலிமையான டஃபை கொடுக்க முடியும் என்கின்ற கணக்கில் என்கின்ற அரசியல் கணக்கில் தான் சீமான் அவர்களும் நடிகர் விஜய் அவர்களும் இணைந்து இந்த தேர்தலை சந்திப்பார்கள் என்கின்ற ஒரு அரசியல் கணக்கும் சொல்லப்பட்டிருக்கிறதையும் பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் சீமான் தன்னுடைய தமிழ் தேசியத்தினுடைய ஆசானாக ஒரு வழிகாட்டியாக கருதக்கூடிய பெ மணியரசன் அவர்கள் நடிகர் விஜய் அவர்களுடைய அரசியல் வருகை குறித்தும் விஜயனுடைய அரசியல் பிரவேசங்கள் குறித்தும் மிக கடுமையான எதிர்ப்புகளை பதிவு செஞ்சிருக்கிறார். விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருகிறார் அப்படின்னா ஒரு நடிகர்கள் இங்கே அரசியல் ஆகுவதற்கு என்ன தகுதி இருக்கிறது? ஒரு ஏற்கனவே இங்கே இருக்கக்கூடிய ஆட்சிகளுக்கு மாற்றாக இவர் இன்னொரு நடிகராக வந்து இங்கே மக்களை கொள்ளையடிப்பதற்காக தான் இந்த அரசியல்கள் வராரு, இந்த நடிகர் வராரு. இவர் தமிழ்நாட்டிற்கு எந்த பிரச்சனைக்கு இவர் இதுவரை குரல் எழுப்பியிருக்கிறார்? தமிழ்நாட்டில் ஏதாவது காவிரி உரிமைக்கோ இனம் சார்ந்த விஷயங்களுக்கோ ஏதேனும் ஒன்றுக்கு இவர் குரல் எழுப்பியிருக்கிறாரா? நீட்டுக்கு அனிதாவுக்கு போய் பார்த்ததெல்லாம் ஒரு காரணமா? நீட்டு குறித்து இவர் என்ன பேசியிருக்கிறார்? எனவே தமிழ்நாட்டில் அவர் நடித்து களைத்து போய்விட்டார். இப்பொழுது இன்னொரு நடிப்பை நடத்துவதற்காக அரசியலுக்கு வருகிறார். இவருடைய அரசியல் என்பது இன்னும் கூடுதலான ஆபத்தை கொண்டது. தமிழர் தமிழச்சியை ஏமாற்றுவதற்காக, அவர்களை நம்ப வைத்து ஏமாற்றுவதற்காக தான் விஜயுடைய அரசியல் வருகிறார் என்று விஜய் சீமான் அவர்களுடைய அறிவாசனாக இருக்கக்கூடிய பெ மணியரசன் அவர்கள் சீமானுடைய, அதாவது விஜயினுடைய அரசியலை, விஜயினுடைய அரசியல் வருகையை மிக கடுமையாக விமர்சித்ததோடு இவர் அதிகார காமத்திற்காக தான் அரசியலுக்கு வருகிறார் என்று மிக கடுமையான எதிர்ப்பையும் அவர் பதிவு செஞ்சிருக்கிறார். இந்த இந்த நிலையில தமிழ் தேசிய அரசியல் பேசக்கூடிய சீமான் ஒரு விஜய் அவர்களுடைய அரசியலோடு கைகோர்ப்பதுங்கிறது எந்த விதத்தில் சாத்தியம்? விஜய் ஒரு பக்கம் பெரியாரை படிங்கள், அம்பேத்கரை படிங்கள், காமராஜரை படிங்கன்னு சொல்லக்கூடிய விஜய், பெரியாரை ஏற்கக்கூடிய விஜய், பெரியாரை நிராகரிக்கக்கூடிய சீமானோடு எப்படி அரசியல் ரீதியாக கைகோர்க்க முடியும்? இப்படி இருக்கக்கூடிய நிலையில இவர்கள் ரெண்டு பேருடைய கூட்டணி எந்த அளவுக்கு சாத்தியமாக சாத்தியப்படுத்த முடியும்? விஜயினுடைய தொண்டர்கள் விஜயை முதல்வராக்க வேண்டும் என்கின்ற கணக்கில் இருப்பார்கள். நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் சீமானை முதல்வராக்க வேண்டும் என்கிற கணக்கில் இருக்கும்போது இவர்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து யார் முதல்வர் என்பதை இருவரும் ஏற்றுக்கொள்வார்களா? இப்படி பல்வேறு முரண்பாடுகளை கொண்ட குவியலாக தான் விஜயும் சீமானுடைய கூட்டணியும் இருக்கும்போது இவர்கள் ரெண்டு பேருடைய கூட்டணி எப்படி சாத்தியம்? பொது எதிரி திமுக என்பதற்காக இவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னு சொன்னா இவர்களுக்குள்ளான இந்த அரசியல் முரண்பாடுகள் எந்த அளவுக்கு இருக்கிறது? இன்னொரு பக்கம் விஜய் அவர்கள் தேசிய அரசியலை விரும்புவோராக இருக்கிறார். சீமான் முழுக்க முழுக்க காங்கிரஸை எதிர்க்கக்கூடியவராக இருக்கிறார். இன்னொரு பக்கம் ஈழப் போராட்டத்தை மூலதனமாக கொண்டு கட்சியை தொடங்கியவர் சீமான். விஜய் முழுக்க முழுக்க தமிழக அரசியலை தான் முதன்மைப்படுத்த வேண்டும் என்கின்ற கணக்கில் இருப்பதாகவும் செய்திகள் வருது. இப்படி இருக்கக்கூடிய நிலையில விஜயும் விஜயும் சீமான் அவர்களுடைய அரசியலும் எந்த அளவிற்கு இது வந்து சாத்தியமான கூட்டணியாக இருக்க முடியும்? எந்த அளவிற்கு இவர்கள் ஒன்றுபட்டு செயல்பட முடியும்? இது தொண்டர்கள் மத்தியில் எந்த அளவிற்கு இதை ஏற்றுக்கொள்வார்கள்? ஏனென்றால் விஜயை தலைமையை கொண்டு சீமான் கட்சிக்குள் இருக்கக்கூடிய சீமானை தலைவராக உணர்வாக ஏற்றுக்கொண்டவர்கள் கண்டிப்பாக விஜயை ஏற்றுக்கொள்ள முடியாது. விஜயை ரசிகர்களாக ஏற்றுக்கொண்டு விஜயை நம்பி வரக்கூடிய ரசிகர்கள் எந்த இடத்திலும் சீமானை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்படி இருக்கும்போது இவர்கள் இருவருக்கும் இடையில் எப்படி கூட்டணியை சாத்தியப்படுத்த முடியும்? இருவரும் சேர்ந்து எப்படி ஒரு ஒரு தேர்தலை சந்திக்க முடியும் என்கின்ற பல கேள்விகள் இதற்குள் இருக்கிறதா பார்க்க முடியுது. கூடுதலாக ஒரு செய்தி என்னன்னா, சீமான் அவர்கள் ஒரு தமிழ் தேசிய அரசியல் என்கின்ற ஒரு ஒரு தூய்மைவாதம் பேசக்கூடிய, மொழி சிறுபான்மையரை எதிர்நிலைப்படுத்தக்கூடிய ஒரு அரசியலை செய்யக்கூடியவராக சீமான் இருக்கிறார். அவரோடு விஜய் ஒரு அனைத்து மக்களாலும் ஒரு சாதி மதம் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட ஒரு மனிதராக பார்க்கக்கூடிய சி விஜயை எப்படி இந்த சீமானோட கைகோர்ப்பதுங்கிறது விஜயினுடைய அரசியல் தற்கொலைக்கு தான் வழிவகுக்கும். விஜய் தனிச்சு அரசியல் என்றால் மட்டும்தான் விஜய்க்கான தனி செல்வாக்கை பெற முடியும். ஒன்றாக இணைந்து செய்வது ஒரு திராவிட எதிர்ப்புங்கிற ஒரு பெரியார் எதிர்ப்பு, சமூக நீதி எதிர்ப்பை செய்யக்கூடிய சீமானோடு விஜய் கைகோர்ப்பதுங்கிறது விஜயனுடைய அரசியலுக்கும் விஜயனுடைய அரசியல் எதிர்காலத்திற்கும் ஒரு தற்கொலை செய்கின்ற முடிவாக தான் இருக்கும் என்று பல அரசியல் நோக்கர்களும் இந்த விமர்சனங்களை வைக்கிறதா பார்க்கிறோம். எனவே விஜய் சீமான் அரசியல் கூட்டணிங்கிறது ஒருவேளை அமைந்தாலும் அது சந்தர்ப்பவாத கூட்டணியாகவும் ஒரு மக்கள் நலனுக்கும் இங்கே இருக்கக்கூடிய சமூக நீதிக்கும் மண் சார்ந்த அரசியலுக்கும் மொழி சிறுபான்மையினருக்கும் எதிரான ஒரு அரசியலாக தான் இருக்க முடியும். இதை விஜயும் கண்டிப்பாக செய்ய மாட்டார். அனைத்து வீடுகளிலும் ஒரு ரசிகர்களை கொண்டிருக்கக்கூடிய விஜய் ஒரு மொழி சிறுபான்மையினருக்கு எதிராக, சமூக நீதிக்கு எதிரான ஒருவரோடு கைகோர்ப்பதுங்கிறது விஜயனுடைய அரசியல் எதிர்காலத்தையே ஒரு தற்கொலைக்கு தள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த ரிஸ்கை விஜய் எடுக்க மாட்டார் என்று பல அரசியல் நோக்கர்களும் சொல்வதை பார்க்க முடியுது. எனவே அதுதான் விஜய்க்கு நல்லதாக இருக்கும் என்பதை தான் நம்மளும் இந்த காணொலியின் மூலமாக நாம் தெரிவித்துக் கொள்வது.